Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.
வணக்கம் அன்பர்களே, எங்களுடைய ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயம்பாளையம் புதூரில் எங்களுடைய கைவினை தொழிலகத்தில் புது புது சிலைகளை தயார் செய்து விற்பனைக்கு வைத்திருக்கின்றோம். அந்த சிலைகளினுடைய விவரங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ஒரு சிவன் கைலாயத்தில் ரிஷப வாகனத்தோடு அமர்ந்திருக்கின்ற காட்சி. வலது சிவனுடைய தலைமையிலே கங்காதேவி கங்கையை பொழிய வைக்கின்றாள். சிவனுடைய வலது புறத்திலே நிலா இருக்கின்றது. பித்தா பிறை சூடி அப்படி என்கின்ற பாடலுக்கு தகுந்த மாதிரி பிறை என்றால் நிலாவை சூடி இருக்கின்றார். அதற்கு அப்புறம் அவருடைய ஜடாமுடி நமக்கு மிகப்பெரிய அளவிலே காட்சி தருகின்றது. ஒரு இந்த பக்கம் சிவனுடைய உடல் எப்படி நம்ம சொன்னால் மிகப்பெரிய வலிமையான உடல். அதை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக இருக்கும். அந்த மாதிரி அமைப்பிலே இந்த சிவனுடைய வடிவம் அமைந்திருக்கின்றது. அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா சர்ப்ப வாகனம். பாருங்க, இந்த இடத்துல நம்முடைய பின்னால் இந்த சிவனை எத்தனை வடிவங்களை அமைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த சர்ப்ப வாகனம் இந்த இடத்துல இருக்கின்றது. புலித்தோல் போர்த்தி இடையே இடுப்பிலே கட்டியிருக்கின்றார். பாருங்க, புலித்தோல் கட்டியிருக்கின்றார். ஒரு நடனம் ஆடுவதைப் போல ஒரு காட்சி இந்த தில்லை நடராஜர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு காட்சி தருகிறது. அதனுடைய ஜடாமுடி பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து பிரிந்து வரைந்து வளர்ந்து விரிந்து கிடக்கின்ற ஜடாமுடி நமக்கு கிடைக்கிறது. கீழே பார்த்தீங்கன்னா கைலாய மலை. அந்த கைலாய மலையிலே சிவன் அமர்ந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்ற காட்சி. நம்முடைய காலில் பார்த்தீங்கன்னா தண்டை அப்படின்னு ஒரு தண்டை சொல்லுவாங்க. அந்த தண்டையை அவர் அணிந்திருக்கின்றார். கைகளிலேயும் உடம்பிலேயும் உத்ராட்சம் அணிந்து மிக கம்பீரமாக இருக்கின்ற இந்த சிவ வடிவ விநாயகர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது விநாயகர்னு சொல்ல மாட்டோம். காதும் இந்த தும்புச்சங்கை மட்டும்தான் நம்ம இந்த தந்தை இதுவரைக்கும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இது எல்லாமே ஒரிஜினல் சிவனை நம்ம நேரில் பார்த்தா எப்படி இருக்குமோ, படங்களில் பார்த்தால் எப்படி இருக்குமோ, அப்படி திறம்பட வடிவமைத்து இந்த சிலை நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு சேட்டு எப்படி நம்ம உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பிலே இருக்கின்ற ஒளிர்கின்ற வெள்ளை நிறத்திலே மின்னுகின்ற விநாயகர் பெருமான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு திண்டு மாதிரி இருக்கும். அதில் வந்து கை வச்சு உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப அப்படி ஒய்யாரமாக இருக்கின்ற விநாயகர். இந்த விநாயகர் வெண்மை நிறத்தில் இருக்குது. அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கின்ற வெள்ளை விநாயகர். இது உடம்பு பூரா பார்த்தீங்கன்னா மின்னுகின்ற விநாயகர், ஒளிர்கின்ற விநாயகர். பக்கத்தில் ஒரு மான், அப்படி ஒரு அமைப்பில் மானோட காட்சி தருகின்ற விநாயகர். இதனுடைய உயரம் 9 அடி உயரமாக இது இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கின்ற விநாயகர் 5 தலை பாம்பு படம் எடுக்கின்ற நாகத்துடன் உள்ளே அடக்குகின்ற வகையிலே நாகத்தின் மேல் அமர்ந்திருக்கின்ற விநாயகர். இந்த விநாயகரை நம்ம போன வீடியோவில் வர்ணம் பூசாமல் பார்த்தோம். இப்போ வர்ணம் பூசின அப்புறம் இந்த விநாயகரை பார்க்கின்றோம். கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு பாம்பை நம்ம கிருஷ்ணர் வந்து அடக்கி அதன் மேல் நடனமாடுவதாக நமக்கு அந்த வரலாறு சொல்லுகிறது. ஆனால் இந்த விநாயகர் அந்த பாம்பில் படம் எடுத்து அதன் குடைப்பிடிக்கின்ற போல காட்சியை தருகிறது. இரண்டு பக்கமுமே நாக கன்னிகள் இருக்கிறார். ரெண்டு பக்கம் நாக கன்னி. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு, அதனுடைய தலை இருக்கின்றது. இங்கே மூஞ்சூர் இருக்கின்றது. இந்த பக்கம் ஒரு பாம்பு இருக்கிறது. இது மேல் கலை வைத்து அடக்குகின்ற விநாயகர், அடக்கிவிட்டு அதன் மேல் ஒய்யாரமாக அமர்ந்திருக்கின்ற 10 அடி உயரமுள்ள பாம்பு விநாயகர் இந்த விநாயகர். இந்த விநாயகர் சிவனுடைய வாகனமான ரிஷப வாகனத்தின் பின்னால் வைத்து முன்னால் அமர்ந்திருக்கின்ற விநாயகர். அது மட்டுமல்ல, இடது பக்கம் சக்தியினுடைய திரிசூலத்தை வைத்திருக்கின்ற விநாயகர். இதிலிருந்து என்ன தெரிகின்றால் சிவனையும் சக்தியும் இணைத்து இருக்கின்ற விநாயகராக நமக்கு காட்சி தருகின்றார். இந்த விநாயகரை பூஜை செய்தாலே விநாயகரையும் பூஜை செய்த பலன் கிடைக்கும், சிவனையும் பூஜை செய்த பலன் கிடைக்கும், சக்தியும் பூஜை செய்த பலன் கிடைக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானை துமிச்சங்களை பிளிர்வது போல ஒரு பிளிருகின்ற காட்சியை நமக்கு நம்ம வண்ணத்திலே இந்த சிற்பம் அமைக்கப்பட்டிருக்கிறது. யானை பிளிறுவது எப்பொழுதுமே நல்லது. ஏன்னா நல்ல பிளிருகின்ற யானை வந்து அப்படி செய்யும்போது அந்த ஊர் மக்களுக்கு நல்லது நடக்கும் என்பது ஐதீகம். அதனால தான் மகாராஜாலாம் நம்ம பயணத்தில் அந்த காலத்தில் நாட்டை ஆண்டபோது இந்த மாதிரி யானையை பிளிர வைத்து நாட்டுக்கு நல்லது நடக்க செய்வார்கள். அதை நமக்கு எடுத்து காட்டுகின்ற விநாயகர். இப்போ இந்த பாம்பு விநாயகர் நாம் சொன்னேன், கிருஷ்ண அவதாரத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகின்ற பாம்பு விநாயகர். முதல்ல பார்த்தோம், அது வந்து வேற வண்ணத்தில் அமைந்திருக்கின்ற விநாயகர். இது வெண்மையாக ஒளிருகின்ற வெள்ளை விநாயகராக நமக்கு காட்சி தருகின்றார். கிருஷ்ண அவதாரத்தை நமக்கு காட்டுகின்ற விநாயகர். ஐந்து தலை பாம்பு, ரெண்டு பக்கமுமே கடல் கன்னிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லது நாக தேவதைகள் அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்தீங்கன்னா சிவனையும் சக்தியையும் தன்னுடன் வைத்திருக்கின்ற விநாயகர். பின்னால் பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனம், சிவனுடைய வாகனம். அதற்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்தியினுடைய திரிசூலம், அப்படி ஒரு காட்சி.
அதற்கு அடுத்தாற்போல் யானை பிளிறுகின்ற காட்சி. இந்த விநாயகரை நாம் பார்த்து பூஜை செய்யும் போது முதலிலே பார்த்தால் விநாயகருக்கு வலது பக்கம் ரிஷபம் இருக்கின்றது. இதை பூஜை செய்யும் போது ரிஷபத்திற்கு நாம் பூஜை செய்கின்றோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரிசூலம், அம்பாளுடைய திரிசூலம். இது வேல் பூஜை என்கின்ற வகையில் வேல் பூஜைக்கும் இது நமக்கு சேரும். யானை பிளிர்கின்ற காட்சி இருக்கிறது. இந்த யானைக்கு பூஜை செய்யும் போது நாம் கஜ பூஜை செய்கின்றோம். அதற்கு கீழே பார்த்தால் அஸ்வ பூஜை, குதிரை. இந்த குதிரைக்கு நாம் பூஜை செய்யும் போது அஸ்வ பூஜை. இந்த நான்கையும் தன்னுடன் வைத்து அமர்ந்திருக்கின்ற விநாயகரை பூஜை செய்யும் போது விநாயகருக்கு பூஜை. ஒரே சிலையில் 5 வகையான பூஜைகள் செய்கின்ற அமைப்பை கொண்டது இந்த விநாயகர்.
தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் வட்டத்துலேருந்து கணவுக்கரை கேம்பில் வரோண்ணா இங்கே.
கணுவுக்கரை.
ஆமாண்ணா.
ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக vinayagar chaturthi கொண்டாடிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10-15 வருஷமாக வச்சு கொண்டுட்டு இருக்கிறோம் நாங்கள்.
10-15 வருஷமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ பசங்க இருக்கீங்க நீங்கள் வந்துட்டு?
நாங்கள் ஒரு 1000 பசங்க, 1000 பேர் இருப்பாங்கண்ணா.
1000 மக்கள் இருக்கீங்க.
ஆமாம், 1000 மக்கள், 1000 குடும்பம் இருப்பாங்க வீட்டுக்கு.
ஓகே. இல்லை இங்கெல்லாம் உங்கள் ஏரியா பசங்களா?
ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வந்து இந்த வருஷம் நீங்கள் சிலை எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
அந்த சிலையெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் விஷயம் சொல்ல முடியுமா?
சிலைலாம் ரொம்ப நல்லா டிசைனிங்லாம் நிறைய இருக்குண்ணா.
ஓகே.
இங்கே வந்து நிறையா பெனிஃபிட்டு நம்மளுக்கு நிறையா ஆஃபரெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே. நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜில் நீங்கள் சிலை எடுத்தீங்க?
நாங்கள் வந்து இப்போ 20% எடுத்துக்கிறோண்ணா.
20% எடுத்திருக்கீங்க.
ஆமாம், 20% சொல்லிக்கிறாங்க. பரவாயில்ல, ரேட்டு ரொம்ப சீப்பாக இருக்குங்க நம்மளுக்கு.
இந்த ரேட் பெட்டராக இருக்குது.
பெட்டராக இருக்குண்ணா. இங்கே ரொம்பவே நாங்கள் நிறையா பக்கம் போய் பார்த்தோங்க.
ம்
அங்கெல்லாம் இதை விட ரொம்ப அமௌண்ட் ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க. ஆனால் இங்கே ரொம்ப அமௌண்ட்டு கம்மி, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ம். ஓகே ஓகே ஓகே.
நிறையா பெனிஃபிட் இருக்குண்ணா இங்கே வந்து.
உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது இந்த சிலை வந்துட்டு.
ஆமாண்ணா.
நீங்கள் பின்னாடி இருக்கிற சிலை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா, அந்த சிலை எடுத்துக்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே தம்பி. இப்போ வந்து நம்ம விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த கவரு, துணை விநாயகர், இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறையா இருக்குது வந்துட்டு.
சரி. ஆமாண்ணா.
அதை பற்றி சில விஷயங்கள் உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்கள் வந்துட்டு.
ஆமாண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு துணை பிள்ளையார் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஓகே.
அது போக நம்மளுக்கு கவரு க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே வெளியெல்லாம் கடையில் போனால் வாங்க முடியாதுண்ணா.
இது கவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மழைக்காலம்.
ஆமாங்க.
நீங்கள் மழை நனையாமல் கொண்டு போகிறதுக்கு, சேஃபாக கொண்டு போகிறதுக்கு இது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
சேஃபாக கொண்டு வர. ஆமாண்ணா.
ஸோ இதை வந்து நீங்கள் தைரியமாக கொண்டு போகலாம். இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு பிரச்சனை.
ஆமாண்ணா.
ஏன்னா கோயம்புத்தூர் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோமீட்டர்ஸுங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு நான் சௌகரியமாக இருக்கும் மழை இருந்தாலும்.
ஆமாம். ஆமாண்ணா. இங்கேருந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அதனால் அந்த கவர் நம்மளுக்கு அவங்க ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க.
ஓகே.
அது போக இந்த 32 நதியிலேருந்து தீர்த்தம் விட்டு வந்து புனித நதி தீர்த்தம் விட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்கண்ணா.
புனித நதி தீர்த்தம் கொடுக்குறாங்க. ஓகே.
ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஊரில் எல்லாத்துக்கும் போட்டு நல்லபடியாக நம்மளுக்கு பண்ணி தர்றாங்க.
ம்.
இது
ஓகே.
இந்த விநாயகர் சிலை எடுத்துகிட்டு போகிறப்ப வெறும் இது போகக்கூடாதுங்கிறதுக்காக கொடி கொடுக்குறோம். கொடி என்பது மிகப்பெரிய ஒன்று. இந்த எல்லா தெய்வங்களுடைய கோயில்லையும் இந்த கொடியேற்றம் செய்து தான் வந்து இந்த பூஜை பண்ணுவாங்க.
சரி.
நீங்கள் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் நீங்கள் ஈஸ்வரன் கோயில், பெருமாள் கோயில், எந்த கோயில், அம்மன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு கொடி ஏற்றி தான் அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணாங்க.
ஓ.
அதுக்கு மேலே ஒரு அத்தாட்சமாக ஓம்ங்கிற பிரணவ கொடி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம்.
சரி. சரி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை நீக்கும் பதியங்கள்.
ம் ம்.
இது எல்லா கோயிலையும் போட்டிருக்கோம்.
சரி.
இந்த கோயிலுடைய பதியத்தை நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது படிச்சீங்கன்னா திருமண தடை நீங்கும்.
ம்.
இது கால பைரவருடைய படம், கால பைரவருடைய ஸ்லோகம், பின்னால் இருக்க ஸ்லோகம்.
சரி. சரி.
இது தினசரி வழிபாடு.
சரி.
ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 10 தெய்வம், திங்கிழமை ஒரு 10 தெய்வம், செவ்வாய்க்கிழமை ஒரு 10 தெய்வத்தை பற்றி படிக்கணும்.
சரி.
நம்ம வந்து வெறும் பூஜை மட்டும் பண்ணாத இதை வந்து ஒரு ஆத்மார்த்தமாக படித்தா அதுக்கு ஒரு பெரிய பவர் கிடைக்கும்.
சரி.
இது 32 புனித தீர்த்தம் லிஸ்ட்டு இங்கே இருக்குது.
சரி.
நீங்கள் பின்னால் பாருங்கள், எந்தெந்த ஊரில் என்னென்ன லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அந்த லிஸ்ட்டு இருக்குது.
சரி.
இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் பயன்படும் மாதிரி ஒரு இதில் போட்டு எல்லாத்து மேலே தெளிச்சு விடுங்க.
ம். சரி.
32 நதியில் குளித்தா புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி.
அதுபோக துணை விநாயகர், நம்ம சொன்னபடி இதுக்கெல்லாம் துணை விநாயகர் அப்படி வாங்கி அது வாங்கிக்கணும்.
சரி.
வாங்க.
ம்.
இது 32, இது வந்து துணை விநாயகர். இதுக்கான எந்த பணம் உங்களுக்கு அதிகம் வாங்கலை. அதுபோக இது கண்ணை கட்டுறதுக்கு துணி, நீங்கள் வெளியே போய் துண்டு வாங்கணும், அதெல்லாம் இல்லாத இது வந்து சுத்தமாக நெஞ்சப்பட்ட இந்த துணி உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஆமாம். சரி.
அதுபோக இந்த காசி கயிறு, இந்த காசியை பூஜையில் வச்சுருங்க.
சரிங்க.
கடவுள் மேலே பூஜையில் வச்சுட்டு அப்புறம் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஊர்க்கார் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அவங்க கையில் இந்த கயிறு கட்டி விடுங்க. இது மிகப்பெரிய பவர். காசியில் காலபைரவர் கோயிலில் பூஜை சென்னி கொண்டு வந்த கயிறு, இதை வச்சுக்கோங்க.
சரி. சரி.
ஒரு கவர் மூடுற கவர் கொடுத்துருக்கோம்.
ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பணம் வாங்கலை.
ஆ.
சிலையினுடைய ரேட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது நாங்களாம் இந்த வருஷம் ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இதை நாங்கள் கொடுக்கணும்.
சரி.
இதையும் வாங்கிக்கோங்கன்னு.
சரி.
அதுவும் இந்த விநாயகர் கைவினை தொழிலகத்தில் வர செப்டம்பர் 1ஆம் தேதி 302 இந்த மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு ஃப்ரீயாக விநாயகர் கொடுக்குறோம்.
சரி.
அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது.
ம்.
அடுத்த வருஷம் நீங்கள் பண்ணும்போது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு 10-20 பெண் குழந்தைங்க இருந்து 30 இருந்தால் ஒரு சிலை 100 ரூபான்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு 20 சிலை 30 சிலை வாங்கி அந்தந்த சின்ன சின்ன குழந்தை, இவ்வளோ பெரிய பையன் இதில் குழந்தை இல்லை, சின்ன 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 குழந்தை இருக்குல்ல, 2 வயசு 3 வயசு குழந்தை, அந்த சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்து பூஜை பண்ண வச்சிங்கன்னா பூஜை பண்ணி விநாயகரோட வந்து பூஜை பண்ணுறப்ப இன்னும் உங்களுக்கு பவர் அதிகம்.
ஆமாம். ம். ஆமாம்.
பட்ஜெட்டில் ஒரு 30 ரூபா வச்சிங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு 5 ரூபா சேர்த்து ஒரு 50 விநாயகர் சேர்த்து வாங்கிட்டு போங்க.
சரி. சரி.
முதலே சொன்னால் நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
சரி. சரி. சரி.
நல்லா கொண்டாடுங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
சரி.
ஓகே தம்பி, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்து சிலை எடுத்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி, நன்றி உங்களுக்கு.
ஆமாங்க. சரிங்க.
அதே மாதிரி நீங்கள் இதே போல் வந்து வருடம் வருடம் நீங்கள் vinayagar chaturthi கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம் பவானியின் சார்பாகவும் Ungal Bhavani யூடியூப் சேனலின் சார்பாகவும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றிண்ணா. Bhavani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.